அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பது ரொம்ப சந்தோஷமாக இருக்கின்றது. வேதத்தில் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் இருபத்தி மூணாம் சங்கீதம் வசனம் ஒன்று வசனம். கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். என்ன அற்புதமான ஒரு விஷயம். தாவீது என்கிற அந்த அரசன் ஒரு மேய்ப்பன். அந்த மேய்ப்பன் கர்த்தரை மேய்ப்பராக கொண்டிருந்தான். அமெரிக்காவிலே புகழ்பெற்ற நடனக் கலைஞர் ரிச்சர்ட் தான் சிறுவனாக வளர்ந்து ஆலயத்துக்கு சென்ற அந்த கிராம ஆலயத்துக்கு போயிருந்தார். இந்த மக்கள் சொன்னார்கள், நீ கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார் என்று பாடுவாயே, அந்த பாடலை பாடு என்றார். அந்த ரிச்சர்ட் என்கிறதான அந்த நடன கலைஞர் கேட்டார், இந்த பாடலை நான் பாடுகிறேன், அதே நேரத்தில் நீங்கள் அந்த பாடலை கற்றுக் கொடுத்த போதகர் நான் பாடிய பின் பாட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். சரி என்றார்கள். அவன் அந்த இருபத்தி மூணாம் சங்கீதம் கர்த்தர் மெய்ப்பராய் இருக்கிறார் என்கிற பாடலை அற்புதமாக அந்த ரிச்சர்ட் நடன கலைஞர் பாடினான். கரகோஷம் எழும்பின எழும்பினது, ஆரவாரம் எழும்பினது. ரிச்சர்ட் பாடி முடித்தான். அந்த போதகர் நடக்க முடியாமல் பலவீனமாக அந்த மேடைக்கு ஏறி அந்த பாடலை பாட ஆரம்பித்தார். கர்த்தரின் மெய்ப்பராயிருக்கிறார் என்று பாடினார். பாடின பொழுது எங்கு நேச எங்கும் அமைதி ஏற்பட்டது. கண்களில் கண்ணீர் வடிய ஆரம்பித்தது. கர்த்தரின் மெய்ப்பராயிருக்கிறார், நான் தாட்சியடையேன் என்று அந்த போதகர் அற்புதமாக பாடின பொழுது நடனக்கலைஞர் பாடல் கேட்டவர்கள் ஆரவாரம் பண்ணினார்கள். அவர் பாடும் பொழுதோ அமைதி, கண்ணீர் வடித்தார்கள், புலம்பினார்கள். பாடல் பாடி முடிந்ததும் ரிச்சர்ட் நடனக்கலைஞர் சொன்னார், எனக்கு பாடல் தெரியும், ஆனால் என் போதகருக்கோ கர்த்தர் அந்த மெய்ப்பரை தெரியும் என்றார். ஆம், அந்த மெய்ப்பரை நீ தெரிந்திருக்கும் பொழுது நீ தாட்சி அடைந்து போக மாட்டாய். சங்கீதம் முப்பத்தி நாலு பத்து சொல்லுகிறது, சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாயிருக்கும், கர்த்தரை தேடுகிற மக்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது. அவரை மெய்ப்பராக கொள்ளுங்கள், ஒரு குறைவெல்லாம் நிறைவாக மாற்றி ஒரு அற்புதம் செய்வார், நிச்சயமாக செய்வார். அவரே மெய்ப்பராய் கொள்ளுங்கள், ஒரு நாளும் கைவிட மாட்டார். என் வாழ்க்கையில் எத்தனையோ முறை கண்ணீரின் பள்ளத்தாக்கிலே நடந்த பொழுது, கலங்கி நின்ற பொழுது கர்த்தர் என்னை ஆற்றி தேற்றி இருக்கிறார். ஒரு நாள் நான் சாலை வழியாக போய்க் கொண்டிருக்கும் பொழுது கீழே விழுந்து ஆக்சிடென்ட் ஆகி எலும்பிலே பிராக்சர் ஆயிற்று. பரி பரிதாபத்தோடு வீட்டில் படுத்திருக்கிறேன், தாட்சி அடைந்து படுத்திருக்கிறேன். என்னுடைய மகள் ஓடி வந்தாள். அப்பா, சிறு பெண், எட்டு வயது, அப்பா எனக்கு முறுக்கு வேணும், பச்சை வாழை பழ பழம் வேணும் என்று கேட்டாள். நான் காலில் மாவு கட்டு போட்டு படுத்திருக்கிறேன், கையில் பணம் இல்லை, எங்கு போய் முறுக்கு வாங்குவது, எங்கு போய் பச்சை வாழைப்பழம் வாங்குவது? சரியம்மா, ஆண்டவர் தருவார் என்று சொன்னேன். ஒரு பத்து நிமிஷம் ஆகிவிட்டது. ஒரு அம்மா என்னை பார்க்க வந்தார்கள். கையிலே ஒரு சீப் பச்சை வாழைப்பழம், ஒரு அரை கிலோ முறுக்கு கொண்டு வந்தார்கள். ஆ, கர்த்தர் மேய்ப்பராக நீ கொள்ளும் பொழுது சாட்சி அடைய மாட்டாய். அந்த சிறுவனுடைய, அந்த சிறு குழந்தையினுடைய அந்த இருதய விருப்பத்தை கர்த்தர் கேட்டார். என் இருதய துடிப்பையும் அவர் பார்த்தார். என்னுடைய சாட்சியை மாற்றி அற்புதம் செய்தார். உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார், உங்களை வாழ வைப்பார். அவரை மேய்ப்பராக கொள்ளுங்கள். உங்களுக்கு அவர் சிறு ஜெபம் செய்யட்டும். அன்பின் ஆண்டவரே, அந்த நடன கலைஞர் ரிச்சர்ட் அருமையாக பாடினார். கரகோஷம் எழுந்தது. அந்த வயதான போதகர் கர்த்தரின் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாட்சியடையேன் என்று பாடின பொழுது அந்த அரங்கம் ஆண்டவரே உள்ளே இருந்த மக்கள் கதற ஆரம்பித்தார்கள், கண்ணீர் வடிக்க ஆரம்பித்தார்கள். உம்மை நாங்கள் மேய்ப்பராக கொண்டு எங்கள் குறைவெல்லாம் நிறைவாய் போக எங்களுக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகளை கேட்கிற இந்த பிள்ளைகளுக்காக நான் உள்ளம் உருகி உடைந்து ஜெபம் பண்ணுகிறேன். அவனுடைய கண்ணீரையும் வேதனையும் துயரத்தையும் போக்கி கட்டாயம் ஒரு அற்புதங்களை செய்ய வேண்டும் என்று பாரப்பட்டு ஜெபிக்கிறேன். நன்றி. அப்படி செய்வதற்காக உமக்கு லட்சம் கோடி சோத்திரம், சோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.